நான் என்னை நேசிக்கிறேன். நான் என்னை மதிக்கிறேன். இன்றைய நாளை நான் அழகாக பயன்படுத்த உள்ளேன். நான் இன்று வலிமையானவன். நான் இன்று தன்னம்பிக்கையுடன் நிறைந்துள்ளேன். என்னுள் இருக்கும் சக்தி அதிகமாகிறது. ஒவ்வொரு நாளும் நான் மேலும் மேலும் வளர்கிறேன். என் மனம் தெளிவாக உள்ளது. நான் எடுக்கும் முடிவுகள் சரியானவை. நான் சாந்தமான ஆன்மா. என் பயங்கள் மெதுவாக மறைந்து செல்கின்றன. நான் அன்பு. நான் வலிமை. என் உடல் ஆரோக்கியமாகிறது. என் மனம் அமைதியாகிறது. என் உள்ளத்தில் இருக்கும் அனைத்து அழுத்தங்களும் கரைந்து செல்கின்றன. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். எல்லாம் சரியாகி வருகிறது. எனக்கு தேவையான குணம் என் உடலுக்குள் ஏற்படுகிறது. நான் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு அமைதியை தருகிறது. என் இதயம் அமைதியாக துடிக்கிறது. என் ஆன்மா சமநிலையில் உள்ளது. நான் என் கனவுகளை நிச்சயமாக அடைவேன். நான் எடுத்துள்ள பாதை சரியான பாதை. என் திறமை நாள்தோறும் அதிகரிக்கிறது. நான் வெற்றி பெற தகுதியானவன். எங்கே சென்றாலும் வாய்ப்புகள் எனக்கு திறக்கின்றன. என் முயற்சிக்கு பிரபஞ்சம் பதிலளிக்கிறது. நான் கவனமாக முன்னேறுகிறேன். நான் நம்பிக்கை கொண்டவன். என் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே செல்கிறது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். பணம் என் வாழ்க்கையில் சாந்தமாக ஓடுகிறது. நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை தருகின்றன. என் முயற்சிக்கு பொருத்தமான வெகுமதி கிடைக்கிறது. பணம் என் பக்கம் ஓடுகிறது. நான் அதை விரிவாக வரவேற்கிறேன். நான் வளமுள்ளதாக வாழ தகுதியானவன்.
நான் அன்பை பெற தகுதியானவன். நான் அளிக்கும் அன்பு எனக்கு பல மடங்கு திரும்பி வருகிறது. என்னை சுற்றியுள்ள மனிதர்கள் என்னை மதிக்கிறார்கள். என் உறவுகள் சாந்தமாகவும் வலிமையாகவும் இருக்கின்றன. நான் அழகான உறவுகளை ஈர்க்கிறேன். என் இதயம் அன்பால் நிரம்பியுள்ளது. இன்று என் வாழ்க்கையில் புதிய தொடக்கம். நான் என் பழைய வேதனைகளை விடுவிக்கிறேன். நான் புதிய சக்தியை வரவேற்கிறேன். என்னை காப்பாற்றி வழிநடத்தும் சக்திக்கு நன்றி. என் வாழ்க்கை ஒவ்வொரு தருணமும் மேம்படுகிறது. என் ஆன்மா மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறது. நான் கொடுக்கும் நல்ல அலைகள் உலகத்திற்கு திரும்ப வருகிறது. நான் எனது எல்லைகளை மதிக்கிறேன். என் அமைதி எனக்கு பேரானந்தப் பொருள். நான் என்னை காயப்படுத்தும் பொருள்களை விட்டு விலகுகிறேன். என் வாழ்க்கை என் கட்டுப்பாட்டில் உள்ளது. நான் என்னை தெளிவாக வெளிப்படுத்துகிறேன். என் மனம் அமைதியாக உள்ளது. என் உடல் வலிமையாக உள்ளது. இன்று ஒரு அருமையான நாளாகும். நான் ஆசீர்வாதம் நிரம்பியவன். நான் அன்பு, பலம், சாந்தி இதையெல்லாம் ஈர்க்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, நன்றி வாழ்க்கையே. நான் என் வாழ்க்கையை அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன். இன்று நான் புதிய வாய்ப்புகளை வரவேற்கிறேன். நான் என்னை நம்புகிறேன். நான் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் என்னை வெற்றிக்கு அருகில் கொண்டு செல்கிறது. நான் அமைதியை தேர்ந்தெடுக்கிறேன். என் மனம் தெளிவாகவும் சாந்தமாகவும் இருக்கிறது. நான் உணரும் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு புதிய ஆற்றலை கொடுக்கிறது. நான் என்னுடைய கடந்த காலத்தை மன்னித்து விடுகிறேன். நான் வாழ்வில் அதிகமான நன்மைகளை ஈர்க்கிறேன். என் இலக்குகள் எனக்கு நெருக்கமாக வருகின்றன.
நான் சவால்களை சமாளிக்கக்கூடிய வலிமையுள்ள நபர். நான் என் பயணத்தை மதிக்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் வளர்கிறேன். நான் எனக்கு தேவையான அனைத்தையும் உருவாக்குகிறேன். என் மனம் புதிய சிந்தனைகளுக்கு திறந்ததாக உள்ளது. என் வாழ்க்கையில் வளமும் ஆசீர்வாதமும் நிரம்பியுள்ளது. நான் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கிறேன். நான் என்னை சிறந்த பதிப்பகமாக மாற்றிக்கொள்கிறேன். என் கனவுகள் நனவாகும் திறன் எனக்கு உள்ளது. நான் என்னுடைய உடலை, மனதை, ஆன்மாவை மதிக்கிறேன். ஒவ்வொரு சிரிப்பும் எனக்கு நல்ல ஆற்றலை தருகிறது. நான் மற்றவர்களுக்கு ஒளி மற்றும் அன்பின் ஆதாரமாக இருக்கிறேன். என் மனம் அமைதியாக உள்ளது. என் மனம் அமைதியாக உள்ளது. நான் எனக்கு தேவையான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கிறேன். நான் என் பயணத்தில் நம்பிக்கையுடன் நடக்கிறேன். என் வாழ்க்கை அழகான வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. நான் தினமும் முன்னேறுகிறேன். என்னை தடுப்பதற்கு எதுவும் இல்லை. நான் வெற்றி பெற தகுதியானவன். நான் என் கனவுகளை மதிக்கிறேன். பிரபஞ்சம் எனக்கு ஆதரவாக உள்ளது. நான் என்னை பெருமையாக நினைக்கிறேன். நான் எப்போதும் வளர்ச்சியை நோக்கி நகர்கிறேன். நான் நன்றியுடன் வாழ்கிறேன். நான் எங்கு சென்றாலும் நல்ல ஆற்றலை பரப்புகிறேன். என் மனதில் உள்ள ஒவ்வொரு நல்ல எண்ணமும் நன்மையாக மாறுகிறது. என் மனதில் உள்ள ஒவ்வொரு நல்ல எண்ணமும் நன்மையாக மாறுகிறது. நான் பாதுகாப்பாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறேன். என் நாளை நான் அழகாக வடிவமைக்கிறேன்.
நான் என்னை நேசிக்கிறேன். நான் எனது வாழ்க்கைக்கு மதிப்புடையவன். நான் இன்று என்னால் முடிந்த சிறந்ததை செய்வேன். நான் என்னை நம்புகிறேன். எனது திறமைகள் தினமும் வளர்கின்றன. என் மீது என்னால் பெருமை கொள்ள முடிகிறது. நான் அமைதியாக இருக்கிறேன். என்னுள் ஒரு ஆழ்ந்த நிம்மதி இருக்கிறது. கஷ்டங்கள் வந்தாலும் நான் உறுதியாக இருக்கிறேன். எனது மனது சாந்தமானது, தெளிவானது. என்னை கவலைப்படுத்தும் அனைத்தையும் நான் மெதுவாக விடுவிக்கிறேன். இன்று நான் அமைதியாகவும் தெளிவாகவும் செயல்படுகிறேன். நான் வெற்றிக்குரியவன். என் முயற்சிகள் எப்போதும் நல்ல பலனை தருகின்றன. என் வாழ்க்கையில் வளமும் சந்தோஷமும் பெருகிக் கொண்டிருக்கின்றன. என் வேலை, என் கனவுகள் எல்லாம் செழித்து வளர்கின்றன. நான் பெற வேண்டிய அனைத்தையும் தைரியமாக ஏற்கிறேன். நான் எனது உண்மையான மதிப்பை அறிவேன். எனக்கு உரிய மரியாதையை நான் பெறுகிறேன். என்னை பாதுகாக்கும் எல்லைகளை நான் அமைக்கிறேன். நான் என் மனதிற்கும் உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு கொடுக்கிறேன். நான் தினசரி வளர்கிறேன். நான் பழைய காயங்களை குணப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். புதிய அனுபவங்களை நான் உற்சாகத்துடன் வரவேற்கிறேன். எனது வாழ்க்கை நிம்மதியும் நன்றியும் நிறைந்ததாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனது வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்கும் நான் நன்றி படுகிறேன். எனக்கு தினமும் கிடைக்கும் ஆசீர்வாதங்களை நான் உணர்கிறேன். நன்றி சொல்ல ஒவ்வொரு நாளும் எனக்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. இன்று ஒரு அழகான நாள். எனது வாழ்க்கை முன்னேறி மலர்ந்து கொண்டிருக்கிறது. நான் பாதுகாப்பாகவும் நம்பிக்கையுடனும் அமைதியாகவும் இருக்கிறேன். எனக்கு தேவையான சக்தி, அமைதி, சாந்தம் அனைத்தும் என்னுள் இருக்கின்றன.
நான் என்னை நேசிக்கிறேன். நான் என்னை மதிக்கிறேன். இன்றைய நாளை நான் அழகாக பயன்படுத்த உள்ளேன். நான் இன்று வலிமையானவன். நான் இன்று தன்னம்பிக்கையுடன் நிறைந்துள்ளேன். என்னுள் இருக்கும் சக்தி அதிகமாகிறது. ஒவ்வொரு நாளும் நான் மேலும் மேலும் வளர்கிறேன். என் மனம் தெளிவாக உள்ளது. நான் எடுக்கும் முடிவுகள் சரியானவை. நான் சாந்தமான ஆன்மா. என் பயங்கள் மெதுவாக மறைந்து செல்கின்றன. நான் அன்பு. நான் வலிமை. என் உடல் ஆரோக்கியமாகிறது. என் மனம் அமைதியாகிறது. என் உள்ளத்தில் இருக்கும் அனைத்து அழுத்தங்களும் கரைந்து செல்கின்றன. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். எல்லாம் சரியாகி வருகிறது. எனக்கு தேவையான குணம் என் உடலுக்குள் ஏற்படுகிறது. நான் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு அமைதியை தருகிறது. என் இதயம் அமைதியாக துடிக்கிறது. என் ஆன்மா சமநிலையில் உள்ளது. நான் என் கனவுகளை நிச்சயமாக அடைவேன். நான் எடுத்துள்ள பாதை சரியான பாதை. என் திறமை நாள்தோறும் அதிகரிக்கிறது. நான் வெற்றி பெற தகுதியானவன். எங்கே சென்றாலும் வாய்ப்புகள் எனக்கு திறக்கின்றன. என் முயற்சிக்கு பிரபஞ்சம் பதிலளிக்கிறது. நான் கவனமாக முன்னேறுகிறேன். நான் நம்பிக்கை கொண்டவன். என் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே செல்கிறது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். பணம் என் வாழ்க்கையில் சாந்தமாக ஓடுகிறது. நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை தருகின்றன. என் முயற்சிக்கு பொருத்தமான வெகுமதி கிடைக்கிறது. பணம் என் பக்கம் ஓடுகிறது. நான் அதை விரிவாக வரவேற்கிறேன். நான் வளமுள்ளதாக வாழ தகுதியானவன்.
நான் அன்பை பெற தகுதியானவன். நான் அளிக்கும் அன்பு எனக்கு பல மடங்கு திரும்பி வருகிறது. என்னை சுற்றியுள்ள மனிதர்கள் என்னை மதிக்கிறார்கள். என் உறவுகள் சாந்தமாகவும் வலிமையாகவும் இருக்கின்றன. நான் அழகான உறவுகளை ஈர்க்கிறேன். என் இதயம் அன்பால் நிரம்பியுள்ளது. இன்று என் வாழ்க்கையில் புதிய தொடக்கம். நான் என் பழைய வேதனைகளை விடுவிக்கிறேன். நான் புதிய சக்தியை வரவேற்கிறேன். என்னை காப்பாற்றி வழிநடத்தும் சக்திக்கு நன்றி. என் வாழ்க்கை ஒவ்வொரு தருணமும் மேம்படுகிறது. என் ஆன்மா மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறது. நான் கொடுக்கும் நல்ல அலைகள் உலகத்திற்கு திரும்ப வருகிறது. நான் எனது எல்லைகளை மதிக்கிறேன். என் அமைதி எனக்கு பேரானந்தப் பொருள். நான் என்னை காயப்படுத்தும் பொருள்களை விட்டு விலகுகிறேன். என் வாழ்க்கை என் கட்டுப்பாட்டில் உள்ளது. நான் என்னை தெளிவாக வெளிப்படுத்துகிறேன். என் மனம் அமைதியாக உள்ளது. என் உடல் வலிமையாக உள்ளது. இன்று ஒரு அருமையான நாளாகும். நான் ஆசீர்வாதம் நிரம்பியவன். நான் அன்பு, வளம், சாந்தி இதையெல்லாம் ஈர்க்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, நன்றி வாழ்க்கையே. நான் என் வாழ்க்கையை அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன். இன்று நான் புதிய வாய்ப்புகளை வரவேற்கிறேன். நான் என்னை நம்புகிறேன். நான் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் என்னை வெற்றிக்கு அருகில் கொண்டு செல்கிறது. நான் அமைதியை தேர்ந்தெடுக்கிறேன். என் மனம் தெளிவாகவும் சாந்தமாகவும் இருக்கிறது. நான் உணரும் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு புதிய ஆற்றலை கொடுக்கிறது. நான் என்னுடைய கடந்த காலத்தை மன்னித்து விடுகிறேன். நான் வாழ்வில் அதிகமான நன்மைகளை ஈர்க்கிறேன். என் இலக்குகள் எனக்கு நெருக்கமாக வருகின்றன.
நான் சவால்களை சமாளிக்கக்கூடிய வலிமையுள்ள நபர். நான் என் பயணத்தை மதிக்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் வளர்கிறேன். நான் எனக்கு தேவையான அனைத்தையும் உருவாக்குகிறேன். என் மனம் புதிய சிந்தனைகளுக்கு திறந்ததாக உள்ளது. என் வாழ்க்கையில் வளமும் ஆசீர்வாதமும் நிரம்பியுள்ளது. நான் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கிறேன். நான் என்னை சிறந்த பதிப்பகமாக மாற்றிக்கொள்கிறேன். என் கனவுகள் நனவாகும் திறன் எனக்கு உள்ளது. நான் என்னுடைய உடலை, மனதை, ஆன்மாவை மதிக்கிறேன். ஒவ்வொரு சிரிப்பும் எனக்கு நல்ல ஆற்றலை தருகிறது. நான் மற்றவர்களுக்கு ஒளி மற்றும் அன்பின் ஆதாரமாக இருக்கிறேன். என் மனம் அமைதியாக உள்ளது. என் மனம் அமைதியாக உள்ளது. நான் எனக்கு தேவையான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கிறேன். நான் என் பயணத்தில் நம்பிக்கையுடன் நடக்கிறேன். என் வாழ்க்கை அழகான வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. நான் தினமும் முன்னேறுகிறேன். என்னை தடுப்பதற்கு எதுவும் இல்லை. நான் வெற்றி பெற தகுதியானவன். நான் என் கனவுகளை மதிக்கிறேன். பிரபஞ்சம் எனக்கு ஆதரவாக உள்ளது. நான் என்னை பெருமையாக நினைக்கிறேன். நான் எப்போதும் வளர்ச்சியை நோக்கி நகர்கிறேன். நான் நன்றியுடன் வாழ்கிறேன். நான் எங்கு சென்றாலும் நல்ல ஆற்றலை பரப்புகிறேன். என் மனதில் உள்ள ஒவ்வொரு நல்ல எண்ணமும் நன்மையாக மாறுகிறது. என் மனதில் உள்ள ஒவ்வொரு நல்ல எண்ணமும் நன்மையாக மாறுகிறது. நான் பாதுகாப்பாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறேன். என் நாளை நான் அழகாக வடிவமைக்கிறேன்.
ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுக்கவும், அமைதியாக விடுங்கள்.
இன்றைய நாள் உங்களுக்காக அற்புதமாக அமையட்டும். நீங்கள் மகிழ்ச்சிக்குரியவர். நீங்கள் போதுமானவர். நீங்கள் அன்புக்குரியவர். நன்றி, நன்றி, நன்றி. நம்மை படைத்த இறைவனுக்கு நன்றி. நம்மை ஆட்டுவிக்கும் இப்பிரபஞ்சத்திற்கு நன்றி. நாம் கேட்டவை அனைத்தையும் கொடுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள்.